அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு சுக்கிர சதுர்த்தி வழிபாடு. வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு சதுர்த்தி வழிபாடானது நம்முடைய வாழ்க்கையில் நல்லபடியான ஒரு கோடீஸ்வர யோகத்தை உண்டாக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படி இன்றைக்கி யார் ஒருத்தங்க பிள்ளையார் வழிபடுறோமோ கண்டிப்பாக மகாலட்சுமியுடைய நமக்கு ஒரு அருளும் பிள்ளையாருடைய அருளும் சேர்ந்து நமக்கு எப்படிப்பட்ட ஒரு தரித்திர நிலை கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் மாறி குடும்பத்தில் நல்ல ஒரு பணம் வருவதற்கான ஒரு சூழல் உண்டாகும், வருமானம் வருவதற்கான அந்த வாய்ப்புகள் இது எல்லாமே நமக்கு இயற்கையும் நம்முடைய இறை அருளும் உண்டாக்கி தரும். அப்படிப்பட்ட மிக அற்புதமான ஒரு பதிவு. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் இந்த மார்கழி மாதத்தில், அதுவும் சதுர்த்தி நாளில் பிள்ளையாருக்கு வந்து அரச மரத்தடி பிள்ளையார் வந்து நிறைய இடத்துல இருக்கும், நிறைய கிராமப்புறங்களில் நகரங்களில் இருக்கும். ஆனால் அந்த கிராமப்புறங்களில் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இது மாதிரி அரச மரத்தடி பிள்ளையாருக்கு வந்து அதாவது குழந்தை பாக்கியம் வேண்டிட்டு ஆண்களும் சரி பெண்களும் சரி ரெண்டு பேருமே வந்து தண்ணி ஊற்றி வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. அப்படி உங்களுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது, உங்கள் ஊர் பக்கம் ஏதாவது இது மாதிரி அரச மரம் இடத்துல பிள்ளையார் இருக்கார், தண்ணி ஊற்றி வழிபடுற அளவுக்கு பிள்ளையார் இருக்காருன்னா கண்டிப்பாக ஒரு குடமோ ஒரு சின்னதான ஒரு செம்பாச்சும் தண்ணி ஊற்றி வழிபடுங்க. ஏன்னா கண்டிப்பாக இந்த மார்கழி மாதத்தில் இந்த சதுர்த்தி நாளில் இப்படி நம்ம வந்து தண்ணி ஊற்றி வழிபாடு பண்ணிங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்குன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா நம்ம எதை நினச்சி வேண்டி நம்ம இது மாதிரி தண்ணி ஊற்றி நம்ம பிள்ளையாருக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறோமோ கண்டிப்பாக நடக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட இந்த ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாளில் நம்முடைய வீட்டில் கோடீஸ்வர யோகம் உண்டாவதற்கான மிக அற்புதமான ஒரு பதிவு. அது மட்டும் இல்லாமல் நிறைய வீட்டில் வந்து படிக்கிற குழந்தைகள், பெரிய ப நம்ம பசங்க இருப்பாங்க, ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு எழுதுவாங்க, வேறு ஏதாவது முக்கியமான எக்ஸாம்ஸ் நிறைய இருக்குது. அப்படி பரீட்சை தேர்வில் போட்டித் தேர்வில் இது மாதிரி வெற்றி பெறுவதற்கு நம்ம ஏற்றக்கூடிய மிக அற்புதமான ஒரு தீப வழிபாடு. இது ரெண்டும் தான் இன்றைக்கி இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். பிள்ளையாருடைய இந்த அற்புதமான சதுர்த்தி வழிபாடை பற்றின நேற்றுக்கு ஒரு பதிவு போட்டிருந்தோம். அதாவது குடும்பத்தில் நமக்கு கடன்கள் தீரணும், நல்ல ஒரு செல்வ வளம், ப நமக்கு பணப்புழக்கம் இதெல்லாம் வீட்டுக்கு வரணும்னு சொல்லிட்டு போட்டிருந்தோம். பார்க்காத சகோதர சகோதரிகள் கண்டிப்பாக அந்த வீடியோவையும் பாருங்கள், உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும். அப்படி இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நாளைக்கு நம்ம என்ன செய்யணும், என்ன வழிபாடுகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க அந்த பிள்ளையார் போதும். அதாவது அரச மரத்தடி பிள்ளையாராக இருந்தால் விசேஷம், வன்னி மரமாக இருந்தால் விசேஷம். எங்களுக்கு ரெண்டு பக்கமும் அது மாதிரிலாம் இல்லைம்மா, சாதாரண ஒரு கோவில் தான், அங்கே பிள்ளையார் இருக்காருன்னா தாராளமாக பிள்ளையார் எந்த இடத்துல இருந்தாலும் பரவாயில்ல, அந்த ஒரு பிள்ளையாருக்கு இந்த ஒரு வழிபாடுகள் பண்ணுங்க. நீங்கள் வீட்டிலேருந்து நம்ம கிளம்புறப்ப நீங்கள் அஞ்சு அச்சு வெல்லம், இதற்கு முக்கியமான பொருள் அச்சு வெல்லம் மட்டும்தான். அஞ்சே அஞ்சு அச்சு வெல்லம் மட்டும், மிஞ்சி போனால் ஒரு கால் கிலோ வரும் நமக்கு. அந்த அஞ்சு அச்சு வெல்லத்தை மட்டும் நீங்கள் வாங்கிட்டு நேராக நீங்கள் கடையிலேருந்து வாங்கிட்டு அப்படியே நீங்கள் நே அந்த நம்முடைய பிள்ளையார் கோவிலுக்கு போயிடணும். கோவிலில் போயிட்டு தீபம் ஏற்றுறது அது மாதிரி எதுவுமே வேணாம். இந்த அஞ்சு அச்சு வெல்லத்தையுமே அப்படியே அங்கே ஐயர் இருந்தாருன்னா, அந்த கோவில் அர்ச்சகர் இருந்தாருன்னா அவர்கிட்ட கொடுத்து சுவாமி பாதத்தில் வச்சிருங்க.
எதற்காக பிள்ளையாருக்கு இந்த அச்சுவெல்ல பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது மாதிரி வளர்பிறையில் சுக்கிர சதுர்த்தி அன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு அற்புதமான நாளில் அச்சு வெல்லத்தை பிள்ளையாருடைய பாதத்தில் வச்சு நம்ம சமர்ப்பிச்சு நம்முடைய கடன்கள் எல்லாம் தீரணும், நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இதெல்லாம் நீங்கணும். அது மட்டும் இல்லாமல் பணப்பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகள் இதெல்லாம் நம்ம கஷ்டங்கள்லாம் தீரணும்னு சொல்லிட்டு இப்படி சுவாமியோட பாதத்தில் யார் ஒருத்தங்க வச்சு வழிபாடு பண்ணுறோமோ நிச்சயமாக பிள்ளையாருடைய அருளும் சுக்கிர பகவானுடைய அருளும் நமக்கு ஒன்று சேர்ந்து கிடச்சி நமக்கு வந்து நல்லபடியான ஒரு செல்வ யோகம், கோடீஸ்வர யோகம் கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதற்காக தான் இந்த பிள்ளையாருக்கு அந்த ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா அச்சு வெல்லம். அப்படி இந்த அச்சு வெல்லத்தை வச்சு நம்ம வந்து வழிபடுறோம். இப்போ இது வச்சுட்டு நீங்கள் திருப்பி வந்து எதையுமே கேட்டு வாங்கிக்க கூடாது. சுவாமியை மட்டும் மூன்று முறை அந்த கோவிலை மட்டும் வலம் வந்துட்டு நேராக வேறு எங்கேயுமே போகாமல், நிறைய பேர் கோவில் விட்டு வரப்போ கடைக்கு போய் அது வாங்கலாம் இது வாங்கலாம், இல்லாட்டி ஃப்ரெண்ட்ஸை யாராச்சும் போய் பார்க்கலாம் அப்படிலாம் நிறைய பேருக்கு ஒரு நம்ம நினச்சிட்டே போவோம். அப்படி எங்கேயுமே போகாமல் கோவிலுக்கு போயிட்டு வந்த கையோட நேராக நீங்கள் வீட்டுக்கு தான் வரணும். வீட்டுக்கு வந்துட்டு நம்ம நம்முடைய எப்பயும் போல் ஒரு அன்றாட நம்முடைய வேலைகள் செய்யலாம். இப்படி எளிய முறையில் பிள்ளையாரை இன்றைக்கி ஒரு நாள் அந்த அஞ்சே அஞ்சு அச்சு வெல்லம் மட்டும் போதுங்க, கண்டிப்பாக வாழ்க்கை மாற்றும். ஆனால் முழு நம்பிக்கை பிள்ளையார் மேலே இந்த அஞ்சு வெள்ளம் வந்து எப்படி நம்முடைய வாழ்க்கையை மாற்றுது அப்படின்னு சொல்லிட்டு விதண்டாவாத கேள்விகள், விதண்டாவாதமாக நம்ம நினைக்கிறது, சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படிங்கிற அந்த ஒரு நினப்போடெல்லாம் நம்ம வந்து சுவாமி வழிபடக்கூடாது. ஆத்மார்த்தமாக இது நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற அந்த முழு நம்பிக்கையோட அர்ப்பணிப்போட பிள்ளையாரை போய் இப்படி நீங்கள் வழிபட்டு பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை தரம், நம்முடைய செல்வ நிலை, கஷ்டங்கள் இது எல்லாம் போக்குவரத்துக்கு பிள்ளையார் ஏதாவது ஒரு வகையில் நம்ம கண்டிப்பாக வழி பண்ணுவார். அதே மாதிரி இன்றைக்கி பார்க்கக்கூடிய மிக அற்புதமான இன்னொரு ஒரு பதிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, இதே அச்சு வெல்லம் தான். ஆனால் நம்முடைய குழந்தைகள் வந்து நிறைய பேர் எக்ஸாம்ஸாக இருக்கட்டும், போட்டித் தேர்வுகள், அந்த காம்படேட்டிவ் எக்ஸாம்ஸு, இல்லை ஒரு வேலைக்கு தான் போகிறாங்க, ஒரு இன்டர்வியூவில் பாஸ் பண்ணணும், நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிது அப்படி நிறைய பேருக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டேஜில் குழந்தைகளுக்கு ஒவ்வொரு வேண்டுதல்கள் நம்ம இருக்கும் பார்த்தீங்களா. நம்ம பசங்க நல்லா இருந்தால் போதும் தான் எல்லா பெற்றோர்களும் நினைப்பாங்க. அப்படி உங்கள் வீட்டில் படிக்கிற குழந்தைகள் இருந்துட்டாலே பிள்ளையாரை நம்பி நிச்சயமாக இந்த வழிபாட்டை செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுடைய வாழ்க்கையில் நல்லபடியான ஒரு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய படிக்கிற விஷயத்தில் நல்ல ஒரு ஷைனாவாங்க, வாழ்க்கை தரமானது ரொம்ப நல்லாயிருக்கும். எதற்காக இப்படி பிள்ளையார் நம்ம வழிபட சொல்கிறோம் அது நம்மளோட குழந்தைகளுக்கு விஷயத்தில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா நமக்கு வந்து ஒரு படிப்புக்கு அப்படின்னு சொல்லிட்டாலே வந்து குழந்தைகளுக்கு வந்து அந்த நவகிரகத்துடைய அருள் கண்டிப்பாக தேவை. அதிலும் புதன் பகவானுடைய அருள் தான் நமக்கு வந்து புத்திகாரகன் சொல்லுவாங்க. அதாவது புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் எந்த கிரகத்தோடு நம்ம சேர்றாரோ அதற்கு ஏற்ற மாதிரி நம்முடைய புத்தியை மாற்றி விடுவாராம். நல்லவங்களோட சேர்ந்தா நல்ல புத்தி, கெட்டவங்களோட சேர்ந்தா அது கெட்ட புத்தி அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா முன்னோர்கள். அதே மாதிரி தான் நவகிரகங்கள் எல்லாத்தையுமே த தன்னுள்ளே அடக்கியவர் தான் விநாயகர் பெருமான். அதனால தான் நம்ம எப்பேற்பட்ட குழந்தையாக இருந்தாலும் அந்த குழந்தைக்கு வந்து விநாயகருடைய அருளால் கல்வி செல்வத்தை சிறப்பாக அருளை செய்ய முடியுங்கிறதுனால தான் இந்த ஒரு வழிபாடு நம்ம செய்கிறோம். அதுவும் இந்த சதுர்த்தி நாளில் நம்ம வந்து வேண்டி பிள்ளையாருக்கு இந்த ஒரு வழிபாடு பண்ணால் நீங்கள் ஆரம்பிங்க.
நல்லபடியான, அதாவது நம்ம உங்களுடைய குழந்தைங்க கையாலே பண்ணலாம். இதற்கு கோவிலில் போய் பண்ணால் விசேஷம். கோவிலில் போக முடியல, பசங்களே ஸ்கூல் விட்டு சாயங்காலம் தான் வந்திருப்பாங்கன்னா வீட்டில் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். இதற்கு ரெண்டு வெற்றிலை எடுத்துக்கலாம். வெற்றிலை இல்லாத பட்சத்தில் உங்ககிட்ட செம்பருத்தி இலைகள் எடுத்துக்கலாம், மாவிலை எடுத்துக்கலாம். இது எதுவுமே இல்லாமனா ஒரு வாழை இலை எடுத்துக்கலாம். இப்போ இந்த எந்த இலைகளும் இல்லாத பட்சத்தில் உங்ககிட்ட அந்த பூஜைக்கான பித்தளை தட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தட்டுகளை எடுத்துக்கலாம். வச்சுட்டு அந்த ரெண்டே ரெண்டு அச்சு வெல்லம் தான் இதற்கும். அந்த அச்சு வெல்லத்தில் நமக்கு பூத்திரின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த பஞ்சு திரியை ஃபுல்லாக அந்த நமக்கு நெய்யில் போட்டு நல்லா முக்கி ரொம்ப நேரம் கொஞ்சம் ஊற விட்டுருப்பாங்க. அந்த திரி தான் பூத்திரி. ஏன்னா நமக்கு இந்த அச்சு வெல்லத்தில் பார்த்தீங்கன்னா சின்னதான ஒரு ஓட்டை தான் இருக்கும் இருக்கும். நமக்கு அதிகமாக வந்து ஒரு பத்து நிமிடம் தான் அந்த ஒரு நம்ம தீபம் ஏற்றினா எரியும். அதற்காக தான் அந்த திரியை முன்கூட்டியே நீங்கள் தீபம் ஏற்றுறதுக்கு முன்னாடியே ஒரு அரை மணி நேரம் முன்னாடியே நெய்யில் நீங்கள் நல்லா ஊற விட்டுட்டு அதற்கப்புறமேட்டு இதில் வந்து நீங்கள் தீபம் போட்டு ஏற்றுனீங்கன்னா ஒரு பத்து பதினைந்து நிமிடம் தாராளமாக எரியும். அப்படி நாம் ஏற்றக்கூடிய தீபம் தான் இந்த அச்சு வெள்ளை தீபம். பிள்ளையாருக்கு ரொம்ப விசேஷமான ஒரு தீபம். அதுவும் உங்களுடைய குழந்தைங்க கையால் இன்றைக்கி மாலை நேரத்தில் இந்த ஒரு தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றி வச்சு பாருங்கள். நிச்சயமாக அவங்களுடைய வாழ்க்கையில் கல்வியில் நல்ல ஒரு டேர்னிங் பாயிண்டாக இருக்கும். நிறைய பேர் இந்த பதிவு வந்து இப்போ தாமதமாக தான் பார்த்தோம், இன்றைக்கி நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிறவங்க வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய்க்கிழமை இல்லாட்டி புதன்கிழமை, புதன்கிழமையில் ஏற்றுறதுங்கிறது கூடுதலான விசேஷம். புதன்கிழமையில் பிள்ளையாரை நினச்சி உங்களுடைய வீட்டில் குழந்தைங்க கையால் இந்த அச்சுவெள்ள தீபத்தை ஏற்ற சொல்லுங்கள். ஏழு வாரம், ஒம்பது வாரம், இல்லாட்டி பதினாறு வாரம், இது மாதிரியான கணக்கில் வாரத்துக்கு ஒரு முறை மட்டும் அவங்க கையாலே தீபம் ஏற்றி பிள்ளையாருக்கு இது மாதிரி ஏதாச்சும் எளிமையான நிவேதனம் வச்சு பண்ண சொல்லுங்கள். என்ன ஸ்லோகங்கள் தெரியுதோ அதை சொல்லிட்டு இந்த ஒரு வழிபாடு செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக குழந்தைகளுடைய படிப்பில் நல்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட், போட்டித் தேர்வில் வெற்றி, தொட்டதெல்லாம் குழந்தைகளுக்கு நல்ல வாழ்க்கையில் ஒரு வெற்றி, ஜெயம், இது எல்லாமே கிடைக்குங்க. நம்பிக்கையோடு பண்ணுங்கள் இந்த ரெண்டு விஷயங்களையும். இன்றைக்கி நிச்சயம் நல்லதே நடக்கும். இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.